அது ரொம்ப டிராமாவா இருந்தது சார். அவர் வந்து எனக்கு புரியல சார். நான் கேக்குறேன், அவர் அந்த கார்ல ஏறி போறாருன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள ஒரே கண்டஸ்டன்டா வரும்போது ஒன்னாவே ரெண்டு பேரும் எலிமினேட் ஆவீங்கன்னு சொல்லி அனுப்பலையே. என்னைக்கா ஒரு நாள் யாரோ ஒருத்தர் வெளியே போய் தானே ஆகணும். அப்ப இன்னைக்கு அவர் வெளியே போறாருன்னு போது அப்படி எழுதுறாங்க.
ஐயா அது கரெக்ட் ஐயா, ஐயா அதெல்லாம் கரெக்ட். இப்போ உண்மையிலேயே பிரஜின் எலிமினேட்டே ஆகிற ஒரு பெர்ஸ்பெக்டிவாவே இருந்தாலும் பிரஜினா கெமியான்னு அந்த த்ரில்லிங் அந்த வழக்கம் போல அந்த மொமெண்ட்லயே கூட்டிட்டு போய் பிரஜினே வெளில போயிருந்தாலும் போக வச்சிருக்கலாம், இல்ல கெமி போறதா இருந்தாலும் போயிருக்கலாம்.
ஆ. ஆ. ஆ.
இந்த கார் மொமெண்ட் இருக்குல்ல, அவங்க முதல்ல எழுதி கொடுத்து அமுச்சு உள்ள அமிச்சாங்களே, அது படி எப்படின்னா இந்த ஆனுவல் டே காம்படிஷன்ல இந்த குழந்தை 6ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் டீச்சர்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்து எல்லாரும் வாங்கணும்னா ஒரு குழந்தை இந்த சாங்க போட்டோடனே கிடு கிடு கிடுன்னு முன்னாடி வந்துரும்.
காப்பி ஸ்கிரிப்ட்.
டீச்சர் கோ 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 அப்படின்னு சொன்னோன்னே அது மாதிரி இவங்க முன்னாடி போனாங்க. கட கட கடன்னு இந்த காருக்கு போய் பிரஜின் நாங்க என்ன சொன்னோம், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை விட நீங்க என்ன கொஞ்ச நேரம் கொஞ்சம் கூட யோசிக்காம சேர்ந்து சொல்வான்னு உங்க வைஃப் சொல்றதும், நீங்க என்னடா கதவை திறந்து விடுற போய் வைஃப் இதெல்லாம் பண்ணாதீங்க பிரஜின், நீங்க எது பண்ணாலும் விஜய் சேதுபதி சார் தான் அடிக்கிறாங்க, நீங்க தயவு செய்து இதெல்லாம் பண்ணாதீங்க. அதை விட ரொம்ப முக்கியம், நம்ம பண்றது ஸ்கிரிப்ட் கண்டுபிடிக்கிற அளவுக்கு இருக்கு, தயவு செய்து நீங்க அதை பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா இப்ப நீங்க பண்ண வேண்டியதுல என்னன்னா, உங்க வைஃப் கிட்ட நாங்க எழுதுற ஸ்கிரிப்ட போய் பண்ண சொல்லுங்க. ஏன்னா இப்ப எந்த இடத்துல எது நடந்தாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க, நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம். அதனாலதான் உங்களை சூப்பர் வெங்கடாஜலபதி ஐடியாவா கார்ல வச்சு வெளில கூட்டு வந்தோம். சோ நீங்க போகும்போது மாருதி சுசுகிக்கு ஒரு thanks சொல்றீங்க விக்டோரியஸ்க்கு அப்படின்னு சொல்லி காருக்குள்ள ராஜ மரியாதை இருங்க ஒரு 2 மினிட்ஸ் விஜய் சேதுபதி சார் உங்களை பாக்குறாரான்னு சொல்லிட்டு காரை திறந்து உள்ள போய் அவரு மச்சானோட டம்முன்னு ஒரு குதி, என்னடே உன்கிட்ட நட்பு வச்சதுக்கு என்னைய ஊரே கேள்வி கேட்கிற மாதிரி ஒண்ணு பண்ணிட்டியடா, உனக்காக கோட்டை கழட்டி சேரை தூக்கி போட்டு என்னடா உன்னோட சேர்ந்து நானும் நடிக்க வேண்டியதா இருக்கு.
அந்த கான்வர்சேஷன் சார், இது ரிவர்ஸ்லயே நடக்கும் சார்.
இது சீரே
பிரஜின் சாரும் கேட்டிருப்பாருல்ல, நம்மளுக்கு தான் ஒரு விஜய் சேதுபதி, அவருக்கு ஒரு ஃப்ரெண்டு தானே, பிரஜினும் கேட்டிருப்பாரு, என்னடா சேர்லாம் பாருங்க இந்த மாதிரி.
அது அந்த டைலாக் சொல்லிடுறேன். என்னடா மச்சி அப்ப ஓவர் ஆக்டிங்கா இருக்கா? ஓ இல்ல ஆஸ்கார் அவார்டுக்கு நாமினேட் ஆயிட்டேன் போடடே, ஏன்டா இப்படி பண்றீங்க புருஷனும் பொண்டாட்டியும் சொன்ன லெவல்ல மட்டுமே ஸ்கிரிப்ட் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி திருப்பி உள்ள அனுப்பிச்சு அதுலதான் அதுல எக்ஸ்ட்ரீம் நான் சொன்ன மாதிரி வந்துட்டேன் பாத்தியா, நாங்க தான் சொன்னோமே நீ போவே மாட்டேன்னு, எங்களுக்கு என்ன சர்ப்ரைஸ், நீ தான் வருவேன்னு எங்களுக்கு தான் தெரியுமே.